ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஓபிஎஸ் போட்டியிடும் தொகுதிகள் அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ் தனக்குத்தானே ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொண்டு அந்த கூட்டத்தின் மூலமாக அதிமுகவை இணைப்பதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். இருந்த போதிலுமே அதிமுகவிடம் அதிகமான தொண்டர்கள் இருக்கிறாங்க, ஓபிஎஸ் இடம் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது கிடையாது அப்படின்னு சொல்லி கொண்டதாலுமே ஓபிஎஸ் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக ஜெயித்து விடுமா அப்படின்னா வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஓபிஎஸ் சசிகலா டிடி நம்ம கணக்கில் எடுக்க வேணாம். ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவிற்கு தென் மாவட்டங்களிலே ஏகப்பட்ட ஆதரவுகள் என்பது இருக்கிறது. அந்த தென் மாவட்டங்களை வளைத்து போடாமல் கண்டிப்பாக அதிமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. சரி, இப்படிப்பட்ட சூழலில் ஓபிஎஸ் போட்டியிடக்கூடிய தொகுதிகளை பற்றின விவரங்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இப்ப இதுவரைக்கும் பாஜக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார் நமது ஓபிஎஸ் அவர்கள். அப்படி பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அவர் எந்த தொகுதி எந்தெந்த தொகுதியில் நாம் கேட்டு வாங்கலாம்? அதிமுக பாஜக கூட்டணி, அப்ப பாஜக கூட்டணியில் தான் ஓபிஎஸ் இருக்கிறார். அப்ப அனைவருமே ஒன்று சேர்ந்து கூட்டணி அப்படி நிலைப்பாடு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நமது ஓபிஎஸ் எந்த தொகுதிகளை கேட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நேற்று தினம் ஒரு ஆலோசனை என்பது போடப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி ஏதேனும் பிரச்சனைகள் செய்தால் அந்த பிரச்சனையின் மூலமாக பாஜக நம்மளை கலட்டி விட்டு விட்டால் எந்தெந்த தொகுதியில் சுயாட்சியாக போட்டியிடலாம் அல்லது புதிய கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியை தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்து அந்த கட்சியின் மூலமாக நாம் போட்டியிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விதமான ஆலோசனை என்பது நேற்று தினம் பண்ணப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் இரட்டை இலை சின்னம். அதாவது இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்கா எடப்பாடிக்கா அல்லது முடக்கமா அப்படிங்கிறது தெரியாம இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பாஜகவை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. அதற்கு மாறாக எடப்பாடி பழனிசாமியின் கைகளுக்கு கிடப்புக்கு தான் அனைவரும் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனால் அது மாற்றாக ஓபிஎஸ் கையில் கிடைத்து விட்டால் கண்டிப்பாக அனைவரும் அதிமுக ஒன்றிணைந்த ஒரு அதிமுகவாக உருவாக்கப்படும். அப்படி இல்லை என்றால் ஓபிஎஸ் தனித்து விடப்படுவார் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி தனித்து விடப்பட்டாலும் ஒன்று புதிய கட்சியை ஆரம்பிப்பார், அப்படி இல்லை என்றால் சுயேட்சையாக தென் மாவட்டங்களில் மட்டும் ஓபிஎஸ் தரப்பினர் போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல். அப்படி தென் மாவட்டங்களில் போட்டியிட்டு தனக்கான செல்வாக்கை நிரூபிப்பாராம் ஓபிஎஸ் அவர்கள். அதாவது தென் மாவட்டத்தில் இன்றளவுமே மிகப்பெரிய ஆதரவு வளையத்தில் இருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். கொங்கு மண்டலத்தில் எப்படி அதிமுக ஆதரவு அதிகமோ அதே போலத்தான் தென் மாவட்டம். எப்படி இருந்தாலும் ஓபிஎஸ் தவிர்க்க முடியாத ஒரு நபராகத்தான் இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.